தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரை உலக வில்லிகளுக்கெல்லாம் முன்னோடி வில்லியாகவும் எள்ளும் கொள்ளும் வெடித்தாற் போன்ற நீள்வட்ட வடிவமுடைய முக அமைப்பில் உடன் நடிப்பவர்களையே மிரட்சியடைய செய்யும் அளவுக்கு சுடுசுடுவென வசன மொழிகளால் மிரட்டியவரும் பார்த்தாலே பயம் கொள்ள வைக்கும் கூர்மை மிக்க சுட்டெரிக்கும் விழிகளையும் கணீரென்ற வெண்கல குரல் வளத்தால் அடாவடியாக பேசி ரசிகர்களின் வசவு அர்ச்சனைகளை வாரி அள்ளிவிடும் அளவுக்கு தனது தேர்ந்த பன்முக நடிப்பால் என கதிகலங்க வைத்தவர்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டாம் ஆண்டு வரை கலை உலகில் கோலோச்சி வந்த மகா Villi நாயகியான P.S.Gnanam ஆவார். யதார்த்தமிக்க பாச அம்மாவாக, கொடுமைக்கார மாமியாராக என Villi மற்றும் குணச்சித்திர நடிப்பால் திரை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்தவர். சிறு வயதிலேயே நாடக உலகில் கால் பதித்து பின்னர் வெள்ளித்திரையின் தவிர்க்க முடியாத வில்லியாக வலம் வந்தவர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரான அம்மா P.S.Gnanam அவர்களின் குடும்ப பின்னணி, கலைத்துறை பயணம், முத்திரை பதித்த திரைப்படங்கள், நடிகவேள் எம் ஆர் ராதாவின் காதல் துணைவியான சூழல், வாழ வேண்டிய இளம் வயதில் எதனால் எப்படி கொடூரமாக மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்து ஆறாம் தேதியன்று தமிழகத்தின் பிரதானமான கொங்கு மண்டலமாம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சியில் விவசாய குடும்பத்தில் பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகி பொள்ளாச்சி ஞானாம்பாள் எனும் இயற்பெயருடைய P.S.Gnanam ஆவார். இவருடன் ஆசிரியராக, இராணுவ அதிகாரியாக மற்றும் வருவாய்த்துறை ஆய்வாளராக என உயர் பதவிகளில் பணி செய்து வந்த மூன்று சகோதரர்கள் உடன் பிறந்தவர்கள் என அறியப்படுகின்றனர். இப்பேற்பட்ட கல்வி, உயர் பொறுப்புகள் உடைய பின்புலமிக்க குடும்பத்தில் பிறந்தவரான ஞானம்பாளின் தந்தையானவர் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பம் பயிற்றுவிக்கும் ஆசிரியராகவும் வர்ம கலைகளை நன்கு கற்று தேர்ந்த நிபுணராகவும் விளங்கி வந்தவரும் கூட. இவ்வாறு பெற்றோரின் அன்பின் அரவணைப்பு மற்றும் உடன் பிறந்தோரின் பாச பிணைப்பினால் மிகவும் மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்த சிறுமி ஞானாம்பாள் அவர்கள் சிறு வயதிலேயே எதனையும் உடனே கிரகித்திடும் ஆற்றல் உடையவராக மட்டுமில்லாமல் இயற்கையிலேயே பாடும் திறனையும் ஆடும் கலையினையும் நன்கு பெற்றவராகவே மிளிர்ந்தும் வந்தார்.
தனது ஆரம்ப கால கல்வியை தனது சொந்த ஊரில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் இனிதே ஆரம்பித்தவர் தங்கள் ஊர் கோயில் திருவிழா என்றால் போதும் முதல் ஆளாக அமர்ந்து கொண்டு கண்கொட்டாது விடிய விடிய கலை நிகழ்ச்சிகளை ரசித்து பார்க்கும் ரசனை உடையவராகவும் காணப்பட்டார். இவ்வாறு ஒரு பக்கம் கலையிலும் மற்றொரு பக்கம் கல்வியிலும் வளர்ந்த சிறுமி ஞானம்பாளின் வளர்ச்சியைக் கண்ட பெற்றோரும் மகள் சற்று வளர்ந்தவுடன் அக்கால வழக்கப்படி திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் பயணித்த போதுதான் அவ்வேளையில் குடும்பத்தில் ஏற்பட்ட கடும் பொருளாதார சரிவுமிக்க சூழல் மற்றும் கலையின் மீது கொண்ட ஈடுபாட்டால் கல்வியில் பின்னடைவு போன்ற காரணங்களினால் பாதிக்கப்பட்ட மகள் ஞானம்பாளின் நாடக உலகம் மீது கொண்ட தீராத காதல் பயணத்திற்கு தடை ஏதும் விதிக்காமல் ஆதரவையை அளித்தனர் எனலாம். இதன் பேரில் தனது பனிரெண்டாம் வயதில் பொள்ளாச்சியில் முகாமிட்ட சிறு சிறு நாடக குழுக்களில் இணைந்து எண்ணற்ற வேடங்களால் தன்னை செம்மைப்படுத்திக் கொண்ட சிறுமி ஞானாம்பாள் அவர்கள் இவ்வாறாக நாடக உலக ரசிகர்களை நன்கு கவர்ந்தே வந்தார். இதன் அடிப்படையில் புதுக்கோட்டையில் தான் பயணித்த நாடக குழு மூலம் பிரதான வேடங்களை ஏற்று நடித்த ஞானாம்பாளின் நாடக திறனைக் கண்டு வியந்த பிரபல இயக்குனரும் தயாரிப்பாளருமான மறைந்த ராஜா சாண்ட்ரோ அவர்கள் தன்னுடைய இயக்கத்தில் வெளியாகவிருந்த திரைப்படத்தில் தோன்றி நடிக்க வாய்ப்பளித்தார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் ஒலிம்பிக் பிக்சர்ஸ் தயாரிப்பில் எம் ஆர் துரைராஜ், கொத்தமங்கலம் சுப்பு மற்றும் எஸ் கமலவேணி நடிப்பில் வெளியான மைனர் ராஜாமணி என்ற திரைப்படத்தின் வாயிலாக திரை உலகில் முதன் முதலில் ஞானாம்பாள் என்ற இயற்பெயர் இல்லாமல் P.S.Gnanam என்ற பெயரில் கால் பதித்தார். அறிமுகமான முதல் திரைப்படத்திலேயே ரசிகர்களின் பெரும் வரவேற்பை நன்கு பெற்ற ஞானம் அவர்களுக்கு இதன் பின்னர் சொல்லவா வேண்டும், கலை வாய்ப்புகள் நாடித்தான் வர ஆரம்பித்தன எனலாம். அதுவும் எப்படியெனில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தில் சேலம் மாவட்டத்தில் டி ஆர் சுந்தரம் என்பவரால் நிறுவப்பட்ட மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற நிறுவனத்தில் ஒப்பந்த கலைஞராக பணியமர்த்தப்பட்ட P.S.Gnanam அவர்கள் அந்நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டதும் எம் எம் தண்டபாணி தேசிகர் கதையின் நாயகராக நடித்ததுமான தாயுமானவர், மாணிக்க வாசகர் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் டி ஆர் மகாலிங்கத்துடன் பிரகலாதா, ஜி எம் பசீருடன் சந்தனத்தேவன் என நடித்து வந்தவர் இதன் பின்னர் பிற தயாரிப்பு நிறுவன திரைப்படங்களிலும் தோன்ற ஆரம்பித்தார். இதன் அடிப்படையில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுடன் நவீன விக்ரமாதித்தன், காளியன் ரத்தினத்துடன் காளமேகம், கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் எம் கே ராதாவுடன் சதி முரளி, பி யு சின்னப்பாவுடன் தயாளன், டி ஆர் ராமச்சந்திரனுடன் திவான் பகதூர், டி ஆர் மகாலிங்கத்துடன் கவலை இல்லாத மனிதன், டி எஸ் பாலையாவுடன் மாரியம்மன், டி எஸ் துரைராஜுடன் பிழைக்கும் வழி, எம் என் நம்பியாருடன் கல்யாணி, ஏ பி நாகராஜனுடன் மாங்கல்யம், MGR உடன் Malaikallan, சிவாஜி கணேசனுடன் பெண்ணின் பெருமை, மரகதம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், ஜெமினி கணேசனுடன் யார் பையன், இல்லறமே நல்லறம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், எஸ் எஸ் ராஜேந்திரனுடன் எதையும் தாங்கும் இதயம் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தாயார், மாமியார் என Villi குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று தமிழக ரசிகர்களின் மனம் தொட்டிருப்பார் P.S.Gnanam அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் வெளியான மக்கள் திலகம் MGR இன் Malaikallan என்ற திரைப்படத்தில் MGR இன் தாயார் காமாட்சியாக தோன்றி ஆர்ப்பாட்டம் இல்லாத நடிப்பில் மனம் நிறைந்த P.S.Gnanam அவர்கள், இதைப் போலவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டில் நடிகர் திலகம் Sivajiganesan நடிப்பில் வெளியான Sabash Meena என்ற திரைப்படத்தில் டி பாலசுப்பிரமணியம் அவர்களின் மனைவியாக சிவாஜி கணேசனின் தாயார் பார்வதி என யதார்த்தமிக்க மகன் மீது அளவற்ற பாசம் கொண்ட அம்மாவாக தோன்றி உள்ளம் தொட்டிருப்பார். ரங்கூன் ராதா என்ற திரைப்படத்தில் ரங்கம் என்ற பானுமதி தனது கணவர் மற்றும் தங்கையால் பின்னப்படும் சூழ்ச்சியால் மாட்டிக்கொண்டு தவிக்கும் போது அவருக்கு ஆதரவான வேலைக்காரி கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களின் பெரும் பாராட்டை பெற்ற P.S.Gnanam அவர்கள் ஜெமினி கணேசனின் யார் பையன் என்ற திரைப்படத்தில் Savithiri யின் அத்தையாக நடிப்பில் விழுந்திருப்பார். இவ்வாறு தாயார், அத்தை என சற்று பாசம் கொப்பளிக்கும் திரைப்படங்களில் நடித்து ரசிகர்களின் நன்மதிப்பை நன்கு பெற்று வந்த ஞானம் அவர்கள் Sivajiganesan வில்லனாக மிரட்டிய பெண்ணின் பெருமை என்ற திரைப்படத்தில் எம் என் ராஜத்தின் தாயாராக மாறுபட்ட கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் அசரடித்திருப்பார். இத்திரைப்படத்தின் மூலம் வில்லத்தனமிக்க கதாபாத்திரத்தில் தோன்றி நடித்தவருக்கு கிடைத்த வரவேற்பை கண்ட தமிழ் திரையுலகம் பின்னர் இதுபோன்ற கதாபாத்திரங்களையே ஞானம் அவர்களுக்கு வழங்க ஆரம்பித்தது எனலாம். இவ்வாறு வேடம் ஏற்றவரை மாபெரும் வில்லியாக புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்த திரைப்படம்தான் அண்ணன் தங்கை சகோதர பாசத்தை உலகிற்கு பறைசாற்றிய பாசமலர் என்ற அற்புத திரை காவியமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றில் ராஜாமணி பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ பீம்சிங்கின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Sivajiganesan, Geminiganesan, Savithiri நடிப்பில் வெளியான பாசமலர் என்ற திரைப்படத்தில் கே.a.Thangavelu வின் அம்மாவாக, ஜெமினி கணேசனின் அத்தையாக கடுகடு என்ற முகபாவனைகளில் தோன்றி வசன மொழிகளால் இப்படியும் நடிக்க முடியுமா என்ற நிலையில் தனது தேர்ந்த நடிப்பால் ரசிகர்களின் மனதில் வெறுப்பு என்ற முத்திரையை பதித்திருப்பார் P.S.Gnanam அவர்கள். மாலதி எனும் எம் என் ராஜத்திடம் ராதா எனும் Savithiri யை பற்றி பற்ற வைப்பதாக இருக்கட்டும், ராஜு என்கிற Sivajiganesan ஆனந்தன் எனும் ஜெமினி கணேசனுக்கு இடையில் ஏற்படும் சூழலை தனக்கு சாதகமாக்கி சூழ்ச்சியால் பிரிப்பதாகட்டும், இறுதியில் தங்கையை தேடி வரும் சிவாஜி கணேசனிடம் துளியும் கூட பரிவு காட்டாமல் விரட்டுவதாகட்டும் என காட்சிக்கு காட்சி தனது வில்லத்தனமிக்க நடிப்பை வெளிப்படுத்தி திரைப்படம் பார்த்த ரசிகர்களின் வசவு அர்ச்சனைகளை வாங்கி கட்டிக்கொண்ட நடிப்பின் ராணி P.S.Gnanam எனில் அதை மறுக்க முடியாதுதான்.
அக்காலத்தில் சகோதர பாசத்தின் இமயமாகி போன பாசமலர் என்ற இத்திரைப்படம் விமர்சன ரீதியாக மட்டுமின்றி வணிக ரீதியாக மாபெரும் வெற்றி கண்டது எனலாம். இருபத்து ஆறு வாரங்களுக்கு மேலாக திரையரங்குகளில் ஓடி மகத்தான சாதனை படைத்து தேசிய விருதையும் வென்றது. இதன் பேரில் இத்திரைப்படம் மலையாளம், தெலுகு, கன்னடம் மற்றும் ஹிந்தி என பன்மொழிகளிலும் தயாரிக்கப்பட்டு வெற்றி பெற்றது. பாசமலர் என்ற திரைப்படத்தின் மாபெரும் வெற்றிக்கு நடிப்பால் அடித்தளமிட்டவர்களில் P.S.Gnanam அவர்களும் ஒருவர் எனில் அது மிகையாகாது. ஏனெனில் அவருடைய வில்லத்தனமிக்க கதாபாத்திரமே கதையின் விறுவிறுப்பான நகர்வுக்கு ஒரு காரணமாய் அமைந்து போனது என்றும் கூறலாம். இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் வெளியானதும் பிரபல பின்னணி பாடகி திருமதி எஸ் ஜானகி அவர்களின் சங்கீத வாழ்வில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய சிங்கார வேலனே தேவா என்ற எவர் கிரீன் பாடல் இடம்பெற்ற கொஞ்சும் சலங்கை என்ற திரைப்படத்தில் கதையின் நாயகி மல்லிகா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த பாரம்பரிய கலைகளின் ஆடலரசி குமாரி கமலாவின் தாயார் கதாபாத்திரத்தை ஏற்று குறைவான காட்சிகளாயினும் அக்கதாபாத்திரத்திற்கு நன்கு வலு சேர்த்திருப்பார் P.S.Gnanam அவர்கள். இதனைத் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணாதுரையின் கதை வசனத்தில் பா நீலகண்டன் இயக்கத்தில் வெளியான எதையும் தாங்கும் இதயம் என்ற திரைப்படத்தில் எம் ஆர் ராதாவின் மனைவியாக தோன்றி நடித்திருப்பார் P.S.Gnanam அவர்கள். இத்திரைப்படமே அம்மா P.S.Gnanam அவர்கள் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. ஞானம் அக்கா என்றும் துணிச்சல் மிக்கவர் எனவும் திரை உலகினரால் கூறப்பட்ட P.S.Gnanam அவர்கள் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தில் ஒப்பந்த கலைஞராக மிகுந்த கட்டுப்பாடுகளுடன் யாரிடமும் பேசக்கூடாது, பழகக்கூடாது என்ற கெடுபிடிகளுடன் பணியாற்றி வந்த வேளையில்தான் ஜி எம் பஷீர் பானுமதி நடிப்பில் சந்தனத்தேவன் என்ற திரைப்படம் தயாராகி கொண்டிருந்தது. இந்நிலையில்தான் எம் ஆர் ராதா அவர்கள் இத்திரைப்படத்தில் நடித்து வந்த போது P.S.Gnanam அவர்களுடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் நாளடைவில் காதலாக மலர்ந்த வேளையில் திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் முடிந்தவுடன் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்திற்கு குட் பை கூறிவிட்டு வெளியேறிய P.S.Gnanam அவர்கள் எம் ஆர் ராதாவுடன் காதல் வாழ்வில் பயணிக்கும் துணைவியானார். நடிகவேள் எம் ஆர் ராதாவையே ராதா என மிக உரிமையாக செல்லமுடன் P.S.Gnanam அழைக்கும் அளவுக்கு இவர்களுடைய உறவு நீடித்தது என திரை உலக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு எம் ஆர் ராதாவின் துணைவியர்களில் ஒருவராக பயணித்து வந்த P.S.Gnanam அவர்கள் இதன் பின்னர் கால ஓட்டத்தால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக எம் ஆர் ராதாவை விட்டு பிரிந்தார் என்றும் கூறப்படுகிறது. இதையடுத்து நாடக உலகம், திரை உலக வாழ்வு என தனது வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொண்ட P.S.Gnanam அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதியன்று விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை அடுத்த திருத்தங்கல் என்ற ஊரில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு காரில் பயணித்த போது ஏற்பட்ட கடும் விபத்தில் சிக்கி மிக கொடூரமாக உடல் சிதைந்து பலியானதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும்.
நன்கு வாழ வேண்டிய நாற்பத்து ஒன்று எனும் மத்திம வயதில் திடீரென ஏற்பட்ட கடும் விபத்தால் P.S.Gnanam அவர்கள் பலியானது திரை உலகிற்கு மட்டுமல்ல, அவரது நடிப்பை விரும்பிய ரசிகர்களுக்கும் பேரிழப்பாகும். இவ்வாறு தனது தேர்ந்த Villi மற்றும் குணச்சித்திர நடிப்பால் திரை உலகில் ஒரு கலக்கு கலக்கியவரும் எண்ணற்ற வசவு அர்ச்சனைகளை பெற்று கலை உலக ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவருமான துணிச்சல் பெண்மணி அம்மா P.S.Gnanam அவர்களின் நினைவலைகளானது கலை பயணம் இப்புவி உலகில் தொடரும் வரை என்றும் மறையாது பயணித்துக் கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற பன்முக திரை உலக நாயகியர்களான மூன்று வயதில் தொடங்கிய வாழ்க்கை போராட்டத்தை இறுதி வரை எதிர்கொண்ட துணிச்சல் நாயகியும் பிரபல பின்னணி பாடகி டி கே கலாவின் பாசத்திற்குரிய அன்னையும் Villi குணச்சித்திரம் என அனைத்து கதாபாத்திரங்களிலும் முத்திரை பதித்தவரும் வடிவேலுவின் பிளாக்பஸ்டர் காமெடிகளில் ஒன்றான அது வேறவாய் இது நாரவாய் நகைச்சுவை புகழ் தாயாரும் மெட்டி ஒலி நாடக புகழ் பாட்டியுமான மறைந்த சண்முக சுந்தரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் பாய்ஸ் நாடக கம்பெனியில் ஒற்றை சிறுமியாக தைரியம் மிக்க நாடக கலைஞராக பயணித்தவரும் இரத்த கண்ணீர் திரைப்படத்தில் நடிகவேள் எம் ஆர் ராதாவுக்கே டஃப் கொடுத்தவரும் ஏ எல் ராகவன் அவர்களின் காதல் மனைவியும் கணவரை தொடர்ந்து மகளையும் இழந்து உறவுகளின் பெரும் அரவணைப்பில் முதுமையை கழித்து வரும் திருமதி M.n.rajam அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் பழம்பெரும் நாயகி சந்தியாவின் பாச தங்கையும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் சித்தியும் விமான பணிப்பெண் நவ நாகரிக நாடக உலக மங்கை என கூறப்பட்டவரும் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் திரைப்புகழ் Villi நாயகி சலீமாவாக தோன்றியவருமான மறைந்த வித்யாவதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பழம்பெரும் பன்முக கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத பழம்பெரும் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.